100% கெமிக்கல் இல்லாத குளிரூட்டப்பட்ட தூய கல் மரச்செக்கு எண்ணெயுடன் உங்கள் ருசியான உணவுகளை தயார் செய்து ஆரோக்கியத்துடன் வாழுங்கள். நேட்டிவ் ஹோம் நீட்ஸ் உங்கள் தேவைக்கு கீழ்க்கண்ட தொலைபேசி எண்ணை அழையுங்கள். ஃப்ரீ டோர் டெலிவரி செய்யப்படும்.
பாண்டியர் காலத்துல வந்து அகமுடையர்களுடைய நிலை என்னவாக இருந்தது?
இப்போ பாண்டியர் காலத்துல எப்போ தொடங்குதுன்னு கேட்டீங்கன்னா, பாண்டியர் காலத்திலுடைய முத முத தொடங்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ பாண்டியர் காலத்துல அகமுடையாருக்கு முக்கியத்துவம் ஆரம்பிக்குதுன்னா சோழருடைய வீழ்ச்சிக்காக தான் ஆரம்பிக்குதுன்றதை உண்மையாக நம்ம சொல்லி ஆகணும். ஆனால் அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து 8ஆம் நூற்றாண்டு காலத்திலேயே ஒரு கல்வெட்டு என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, அகமுடையார்கள் இங்கே வந்திருக்காங்க, ஆனால் அவங்க பெர்மனெண்ட்டாக இங்கே தங்கலை. அதாவது அகமுடையார்கள் இங்கே இருக்கக்கூடிய அகமுடையார் சாதியினருக்கு இன்னைக்கு நீங்கள் தென் மாவட்டத்தில் அகமுடையார்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிவகங்கை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருமங்கலம், விருதுநகர் இந்த பகுதியிலலாம் பெரும்பான்மையாக வாழ்றாங்க. வாடிப்பட்டி இந்த பகுதியிலலாம் பெரும்பான்மையாக வாழ்றாங்க. ஆனால் இதுக்கு இவர்கள் தான் பூர்வீகமாக வாழ்றாங்க. 1000 வருடங்களுக்கு முன்னாடி வந்தது உண்மைதான். ஆனால் 1000 வருடங்களுக்கு முன்னாடி இந்த ஊர் பூர்வீகமாக இருந்தாங்கன்னு கேட்டால் இது இல்லைன்றது நம்ம பார்க்குறோம். அது வரலாறு என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, அது என்னன்னு சொல்றீங்க, எப்படி சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா, இவர்கள் வந்து மைக்ரேஷன் ஆன ரூட் வந்து சொல்லுது.
எப்படி சொல்றீங்க?
உங்களுக்கு என்னன்னா, ஒரு உதாரணம் சொல்லணும்னா என்ன சொல்லணும்னா, முதல் முறையாக ஒரு சோழர் காலத்தில் நீங்கள் ஒரு கேள்வி, முதல் முறை கேள்வி கேட்டீங்க, பாண்டியர் காலத்தை எப்படி சொல்றீங்க, அதையும் சொல்லிடுறேன். பாண்டியர்கள் காலத்துக்கு எப்படி வந்தாங்கன்ற சொல்லிடுறேன். அது முதல்ல என்ன கேட்டீங்கன்னா, முதல் விஷயம் என்னன்னா, நீங்கள் ஒரு பாண்டியர் காலத்துக்கு வர முன்னாடி இவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெர்மனெண்ட்டாக வரலன்னு சொல்லி சொல்கிறேன். அப்போ என்ன கேள்வி, இப்போ 8ஆம் நூற்றாண்டுல இன்னைக்கு இருக்கக்கூடிய கழுகுமலை, அதாவது இன்னைக்கு இருக்கக்கூடிய கோயில்பட்டி பகுதியில் கழுகுமலைன்ற ஒரு ஊர் இருக்குது. சிற்ப தொகுதிக்கு பெயர் பாண்டியர்களுடைய ஒரு கல்வெட்டு தொகுதி. அந்த மலையிலேயே ஒரு சிற்பமாக சொதுக்கி வச்சிருப்பாங்க. ஒரு மலையை உடைந்து அது வந்து பார்த்தீங்கன்னா குடவரை மாதிரி உருவாக்கியிருக்காங்க கழுகுமலையில. அது ரொம்ப புகழ்பெற்ற ஊர். அந்த ஊரில் கிடைச்ச ஒரு நடுகள், அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு நடுகள் செய்தியில் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, அதாவது பூந்தமல்லியை சேர்ந்த, அதாவது சென்னை பூந்தமல்லியை சேர்ந்த ஒரு வினயன் தொழுசூரன் சொல்லக்கூடிய ஒரு வீரன் வந்து, அவன் யாருன்னு கேட்டீங்கன்னா, இன்னைக்கு உள்வீட்டு கோவில் சேவர் இவர். அதாவது இன்னைக்கு அகமுடையார் சொல்லக்கூடிய சாதிக்கு 8ஆம் நூற்றாண்டுல இருந்த ஒரு 100 பேர் வந்து பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் இல்லை அகமுடையார்ன்ற பேர் அந்த 10ஆம் நூற்றாண்டுல 100 வருடங்களுக்கு முன்னாடி வரை இருந்த பேர், அது 8ஆம் நூற்றாண்டுன்னு தொடங்குது. ஆனால் அதுக்கு முன்னாடி நிறைய பேர் இருந்தது. இந்த அகமுடையார்களுக்கு நிறைய பேர் இருந்தது. அதில் நிறைய பேர்கள் இருந்தது. ஏலகத்தான்ற பேர் இருந்தது, அகத்தான்ற பேர் இருந்தது, கோயிற்றம்மன்ற பேர் இருந்தது, இப்படி நிறைய பேர்கள், உள்மனையார்ன்ற பேர் இருந்தது, மனைப்பெரும் சரம் என்ற பேர். இது எல்லாமே ஒரே அர்த்தம் தான், பேர்கள் தான் வேற தவிர எல்லாமே ஒரே அர்த்தத்துடைய.
ம்
ஆனால் அந்த பேர்ல என்ன சொல்லுன்னு தெரியுமா, அந்த நான் சொல்லக்கூடிய அந்த பாண்டிய காலத்தில் அகமுடையார்கள் எப்போ வந்து தொடங்குறான்ற கேள்வி கேட்டீங்களா, அந்த கேள்வியில் என்ன சொல்லுன்னா, இப்போ 8ஆம் நூற்றாண்டை சேர்ந்த ஒரு சண்டையில கோயில்பட்டியில் நடந்த ஒரு நடுகள் செல்வி கல்வி வருது. அது என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, அந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய நாகர்கோவில் பகுதி, அந்த பகுதியில் நடந்த சண்டையில ஒருத்தர் 2 பேர் இறந்து போயிருக்காங்க. அவர்கள் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக கருதுறாங்க. அந்த 2 முக்கிய இறந்து போயிருக்காங்க. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை பக்கத்தில் இருக்க பூந்தமல்லி பகுதியை சேர்ந்தவர். அவர் என்ன சொல்றாரு, அவர்கள் சாதியை குறிப்பிடும்போது என்ன சொல்லுன்னா, உள்வீட்டு கோவில் சேவர் இருவர், அவர்கள் ஒருவன் வினையன் தொழுசூரன் அப்படின்னு சொல்லுது.
ம்
அப்போ உள்வீட்டு கோவில் சேர்ன்றது அவருடைய சாதியை குறிக்கக்கூடிய வார்த்தையை சொல்லுது. உள்வீட்டு கோவில் அப்படின்றது பார்த்தீங்கன்னா அரண்மனை குறிக்கக்கூடியது.
உள்வீட்டு கோவில் சேவர் இருவர். அப்ப அந்த உள்வீட்டு கோவில் சேவகர்ன்றது போர் வீரர்களை குறிக்கக்கூடிய வார்த்தை. இன்னைக்கு என்ன ஊழியர்கள் கிடையாது, இந்த மாதிரி சர்வன்ட்ஸ் கிடையாது. அன்னைக்கு வந்து சேவகர் அப்படின்றது குதிரை சேவகர் அப்படின்னு சொல்ல மாதிரி வீரர்கள் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. அந்த உள்வீட்டு கோவில் சேவகர் இருவர் சொல்றாங்க. அந்த இருவரில் ஒருத்தர் பேர் பார்த்தீங்கன்னா வினயன் தொழுசூரன். அதாவது அந்த வினயன் தொழுசூரன்றவன் அந்த பூந்தமல்லி பகுதியை சேர்ந்தவனா சொல்லுது. இன்னொருத்தனை சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா அதே பகுதி ஏழு நாடுன்னு சொல்லக்கூடிய, நான் சொன்னேன் ஏற்கனவே சொன்ன முடியாது, கொஞ்ச முன்னாடி உங்களுக்கு சொன்னேன் மரக்காணம் பகுதி சொன்னேன் இல்லையா, அந்த ஏழு நாடுன்னு சொல்லக்கூடிய கோட்டை, ஏழு நாடு அது ஒரு கோட்டை பகுதி, கோட்டையை குறிக்கக்கூடிய வார்த்தை தான். அந்த கோட்டை பகுதியிலேருந்து ஒருத்தர் கூடி வந்தேன். ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா வாணர்குடியை சேர்ந்தவர்கள் தான். இவர்கள் ரெண்டு பேருமே வாணர்குடியை சேர்ந்தவர்கள் தான். இவர்கள் வந்து உட்பிரிவு என்ன கேட்டீங்கன்னா, எங்களுக்கு சாதியில அகமுடையார்கள் உட்பிரிவில் துளுவாளன்ற ஒரு பிரிவை சேர்ந்தவர்கள் தான் அவர்கள். அதை தெளிவாக என்ன சொல்லுதுன்னா தொழுசூரன் தெளிவாக குறிச்சிருக்கு. இந்த வினயன் தொழுசூரன் பேரே வினயன் தொழுசூரன் அடையாளப்படாத அந்த அவருடைய அந்த பேரை அடையாளப்படுத்தி சொல்லியிருக்காங்க. அப்போ 8ஆம் நூற்றாண்டுலேயே இன்னைக்கு இருக்கக்கூடிய சென்னை பகுதி எங்கே இருக்குது? இங்கே கோவில்பட்டின்றது பார்த்தீங்கன்னா இங்கேருந்து 500 கிலோமீட்டருக்கு மேலே, சென்னையிலேருந்து 550 கிலோமீட்டருக்கு மேலே தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி.
ம் ம்
அந்த பகுதியில் இன்னைக்கு போக்குவரத்து இருக்கக்கூடிய பகுதியில் ஒருத்தர் வந்து அந்த ஊர்ல இருந்து இங்கே வந்து சண்டை போட்டால் நம்ம பெருசாக கருதுவோம். அந்த ஊர்ல அவனை கூப்பிட்டுருக்காங்க, அந்த அவ்வளோ தூரத்துல இருந்து ஃப்ளைட்டை குடிச்சு வந்திருக்கான் அப்படின்னு பெருமையாக பேசுவாங்க. ஆனால் விஞ்ஞான வசதி ட்ராவல்ஸ்லாம் ரொம்ப வசதி பெருகிட்டு இந்த காலத்திலேயே அவ்வளோ பெருசாக பேசக்கூடிய அந்த காலத்தில் வெறும் மாட்டு வண்டி குதிரைகள் மட்டுமே பயணிக்கக்கூடிய அந்த காலத்தில் அன்றைக்கி வந்து குதிரையெல்லாம் ரொம்ப நேரம் பயணிக்க முடியாது. விரைவாக போகிறதுக்கு வேணால் குதிரையை பயன்படுத்தாங்க. நீண்ட தூரம் பயணிக்கிறது 500 கிலோமீட்டர்லாம் போகணும்னா மாட்டு வண்டி பயணம் தான். அன்றைக்கி மாட்டு வண்டி பல்லக்கு தான் முக்கியமான போக்குவரத்து வாசனையாக இருந்தது. அந்த மாதிரி காலத்துலேயே கூட 500 கிலோமீட்டர் தாண்டி 550 கிலோமீட்டர் தாண்டி வந்து சொல்லப்போனால் 600 கிலோமீட்டர் இங்கே அடுக்கல் கல்வெட்டு அடைச்சோம் கண்டுபிடிச்சாலும் கோவில்பட்டி. ஆனால் சண்டை போட்டு இறந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எப்படி நாகர்கோவில் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல அவன் என்னன்னா கோட்டை பாதுகாப்பு போரில் வந்து இறந்து போயிருக்கான். அந்த ரெண்டு பேரும் இறந்து போயிருக்கான். ஒருத்தன் வந்து வினயன் துளுசூரன், அவன் தான் வந்து துளுவலான் அப்படிங்கிற அகமுடையாரோட உட்பிரிவை கருதக்கூடிய.
இல்ல, இந்த கல்வெட்டு மூலமாக நீங்க என்ன சொல்ல வர, என்ன சொல்லுது?
என்ன சொல்ல வரேன்னா, இப்போ அவர்கள் 8ஆம் நூற்றாண்டுலேயே பாண்டியர்களுக்காக அகமுடையார்கள் சண்டை போட வந்துட்டாங்க.
ம்
அங்கே சண்டை போட வந்துட்டாங்க. இருந்தாலும் அவர்கள் வந்து வாணர் குலத்தைச் சேர்ந்தவர்கள். அவர்களை வந்து இவர்கள் பாண்டியர்கள் வந்து அவர்களை ஒரு சிறப்பு கருதி அவர்களை அங்கிருந்து கூட்டிட்டு வராங்க.
ம்
ஆனா இந்த கல்வெட்டுகள் அங்கொன்று இங்கொன்றுமா தான் இருக்கு. இவர்கள் நிரந்தரமா தங்கியிருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. ஒரு மக்கள் தொகுதியை வந்து தங்கலை, ஒரு குறிப்பிட்ட வேலைக்காக அவங்க வந்திருக்காங்கன்னு அர்த்தம். ஆனா அதே நேரம் மக்கள் தொகுதி எப்போ வராங்கன்னு பாக்குறப்ப சோழர் காலத்துல நம்ம குலோத்துங்க சோழர் ஆட்சி காலத்துல என்ன நடக்குதுன்னு கேட்டீங்கன்னா, குலோத்துங்கர் வந்து பாத்தீங்கன்னா சோழர் காலத்துல அகமுடையார்கள் அந்த படையை ஏற்கனவே பேசணும், படையை அவர்கள் தான் முழுக்க முழுக்க தாங்கினாங்கன்னு பார்க்கணும். அப்ப அந்த படையை தாங்கும் போது இவர்களுக்கு எல்லையற்ற அதிகாரம் இருக்கும். இந்த எல்லையற்ற அதிகாரம் வந்து இவர்களுக்கு குலோத்துங்க சோழருக்கு ஏதாவது ஒரு உறுத்தலா இருந்திருக்கலாம். ஏன்னா எல்லையற்ற அதிகாரம் இருக்கும்போது இவர்கள் தங்களை தாண்டி வளர்ந்துருவாங்களான்ற ஒரு பயமும் இருக்கும். ரெண்டாவது இவர்களுக்கான செலவுகளும் ஜாஸ்தி. ஒரு படையை மெயின்டைன் பண்ணணும்னா இப்போ இன்னைக்கு மிலிட்ரி போடுறோம்னா மிலிட்ரி பட்ஜெட் போடுறாங்கன்னா மிலிட்ரி பட்ஜெட்டுக்கு ஒரு குறிப்பிட்ட சதவீதம் வருஷ வருஷம் வந்து இந்தியன் பட்ஜெட்ல ஒரு செலவாகுது.
அது ஒரு பர்சன்டேஜ், ஒரு பெரிய பர்சன்டேஜ் ஒரு வருஷம் அது மாதிரி அந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய பர்சன்டேஜ் அரசாங்கம் செலவழிக்க வேண்டிய ஒரு கடமை இருந்தனால இதை எப்படிடா இதை முக்கியத்துவம் குறைக்கிறதுக்காக என்ன பண்ணாரா என்னன்னு தெரியல. ஆனால் என்னன்னா என்ன பண்ணிட்டாருன்னு கேட்டீங்கன்னா, இந்த வணிகர்களுக்கு இந்த படை வந்து நிறைய விதமான உள்நாட்டு பாதுகாப்புக்கும் இந்த சோழர்களோட படை அந்த படை இருந்தது, போர்கள்லேயே அந்த படையை பங்கேற்றது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வணிகத்துக்கு போகக்கூடிய வீரர்கள் எங்கெங்கெல்லாம் போகிறாங்களோ, அந்த செட்டியார்கள் நகரத்தார் எங்கெல்லாம் போகிறாங்களோ அங்கே ஒவ்வொரு நாடு ஊரை தாண்டி போவாங்க, நாடை தாண்டி போவாங்க, மாநிலத்தை தாண்டி போவாங்க. இப்பெல்லாம் போகிறப்ப அவர்கள் பின்னாடி படை வீரர்கள் வந்து 500 300 பேர்கள் 500 பேர்னு சொல்லி படை வீரர்கள் போவாங்க. ஒவ்வொரு படைத்தொகுதி போகும்போது ஒரு ஊர் போகும்போது ஒரு சைனாவுக்கு போகிறாங்கன்னா போவாங்க, கடலில் போகிறாங்கன்னா போவாங்க. இப்படிலாம் போகும்போது அந்த படை வீரர்களாக போகும்போது அந்த படை வீரர்களாக அப்போ வந்து அரசாங்கமே பணம் கொடுத்துட்டு இருந்து டேக்ஸை கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணுன்னா வணிகர்கிட்ட டேக்ஸை வாங்கிடுவாங்க. டேக்ஸை வாங்கிட்டு அந்த டேக்ஸ்ல இருந்து இவர்களுக்கு சம்பளமும் கொடுத்துருவாங்க. யாரும் கவர்மெண்ட் கொடுத்துரும்.
ம் ம் ம்.
இப்போ என்ன பண்றாங்கன்னா இந்த சுங்கம் தவிர்த்த சோழன்ற அரசன் வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த சுங்கம் தவிர்த்த சோழன் முதல் முறையா அரசாங்கம் வந்து சுங்கம் தவிர்த்த சோழன் என்னன்னா அரசாங்கத்தை நீ வரி செலுத்த வேணாம், அதுக்கு பதிலாக ஏன் அரசாங்கம் சொன்னா இந்த இவ்வளவு பெரிய படையை மெயின்டைன் பண்ண இருக்குன்றதுனால பேசாம நீங்களே படையை மெயின்டைன் பண்ணி உங்களுக்கே நாங்கள் படையை கொடுத்துறோம்னு சொல்லி படையை கொடுத்தாங்க. படையை நீங்களே மெயின்டைன் பண்ணிக்கோங்க, எங்கள் படையை நீங்களே வச்சுக்கோங்க, அதுக்கு பதிலாக நீங்கள் வரி செலுத்த தேவையில்லை, குறைவான வரி செலுத்தினா போதும், மினிமம் வேஜஸ் நீங்கள் டேக்ஸ் கொடுத்தா போதும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்போ என்ன ஆயிருதுன்னா படை வந்து அரசனுடைய நேரடி கண்காணிப்புல இருந்தது மாறி இவர்கள் வந்து யார் டிபெண்ட் பண்ணி போறாங்கன்னா அவங்க அந்த வணிகரை நம்பியே போகக்கூடிய நிலைமை மாறிடுச்சு. அப்பதான் ஒரு தமிழ்நாட்டு வரலாற்றிலேயே ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று திருப்புமுனை நடக்குது. இப்போ இப்படி ஒரு விஷயம் பண்ண உடனே தான் அது வரையால் வரைக்கும் காவேரி பூம்பட்டினம் தான் வணிகர்களுக்கு நகரத்தாருக்கு பூர்வீகமான ஊர். அவர்கள் எல்லா ஊருக்கும் போவாங்க, எல்லா ஊர்லேயும் போய் வணிகம் செய்வாங்க, பாண்டிய நாட்டுக்கு வருவாங்க, சேர நாட்டுக்கு போவாங்க, எல்லா ஊருக்கும் போவாங்க. ஆனால் அவர்களோட பூர்வீக ஊர் அவங்க கடல்கோள் கொண்ட பிறகும் கூட அவர்கள் நகரத்தார்கள் வந்து அந்த ஊர்லாம் குடியிருந்தாங்க. ஆனால் எப்போ வந்து அவர்கள் வந்து குடியேறி வர்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த பாண்டிய நாட்டுக்கு வர்றாங்க, இன்னைக்கு எப்படி காரைக்குடி பகுதி செட்டிநாடு பகுதி எப்போ குடியேறாங்கன்னா 1300கள் காலகட்டத்தில் தான் இவர்கள் இங்கே தமிழ்நாட்டுக்குள்ள அதாவது 1200களுக்கு பின்னாடி, அவங்க 1100 அந்த 90களுக்கு பின்னாடி ஆரம்பிச்சிட்டாங்க. 1200 காலத்தான் அது முழுக்க முழுக்க இங்கே வந்து கலந்துக்கிறாங்க. அப்போதான் அவர்கள் உள்ள தமிழ்நாட்டுக்குள்ள தென் தமிழ்நாட்டுக்குள்ள வர்றாங்க. சோழர்களோட அழிவுக்கு முக்கிய காரணங்கள்ல ஒன்று இது ஒரு காரணம்.
எது?
சோழர்கள் நிலைப்படையை தங்களை குறைச்சிட்டாங்க. நிலைப்படைக்கு சம்பளம் கொடுக்கறத விட்டுட்டு நிலைப்படையை பகுதிகளை பிரிச்சுட்டாங்க. நிலைப்படை இல்லாதனால சோழ அரசாங்கம் என்ன பண்ணுதுன்னா அவர்களுடைய நிலைப்படையில படைகள் இல்லாதனால, தேர்ந்த போர் வீரர்கள் இல்லாதனால, இன்னொரு விஷயம் சுட்டி காட்ட விரும்புறேன். என்னன்னா இப்பதான் அந்த சொன்னீங்க இல்லையா, அந்த அப்பதான் ஒரு ராஜதந்திரம்னு சொல்லலாம், இதை வந்து பாண்டியர்கள் ஒரு ராஜதந்திரம்னு கூட சொல்லலாம், இல்லை சுயநலமாக கூட சொல்லலாம். என்ன சொல்றாங்கன்னா பாண்டியர்கள் ஒரு முக்கியமான ஒரு முடிவு எடுக்கிறாங்க, முக்கியமான ஒரு ஒரு காயை நகர்த்துறாங்க. என்ன காயை நகர்த்துறாங்கன்னா, இப்போ நாட்டுக்கோட்டை செட்டியார்கள் தானே இவர்களுக்கு பே பண்றாங்க, அதாவது வணிகர்களுக்கு தானே நாங்கள் படைகள் இருக்கு. அந்த படையை வந்து இவர்கள் வந்து இந்த படையை நாங்கள் எங்களுக்கு எல்லா வசதியும் செஞ்சு தரோம், நீங்கள் இங்கே வந்து குடியேறுந்துருங்கன்னு ஒரு காயை நகர்த்துறாங்க அது நகரத்தார்கிட்ட. அப்போ நகரத்தார் வந்து இங்கே வந்து குடியேறுறாங்க. எங்கே வந்து சவுத் தமிழ்நாட்டில் வந்து நாட்டுக்கோட்டை செட்டியார் பூர்வீகமாக இருந்து விட்டுட்டு இங்கே வந்து பாண்டிய மண்டலத்துக்குள்ளே வராங்க.
பாண்டியர் மண்டலத்துக்குள்ள வர்றாங்க. ம்
அதுக்கு சில காரணங்கள்லாம் சொல்கிறாங்க. அப்போ ஆனால் என்ன நாங்கள் இந்த நாடு அழிஞ்சதால தான் வந்தோம், பூமி இருந்தது கடல் கொண்டனால தான் வந்தோம்னு சொன்னாங்க. ஆனால் கடல் கொண்டு 800 வருடங்களுக்கு பின்னாடி தான் உங்க சவுத் தமிழ்நாடு கூட பூர்வீகமாக வராங்க, அதாவது பெர்மனெண்ட்டாக தங்க வராங்க.
ம்
இப்போ ஒருவேளை கடல் கொண்ட எப்போ வந்துச்சு, அது கடல் கொண்ட காலம் வந்து பார்த்தீங்கன்னா கிபி 2 கிமு காலத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா கடல்ல இருந்து சுனாமி வந்து அழிச்சு போடுது. ஆனால் இவருக்கு வந்து தமிழ்நாட்டுக்குள்ள நகரத்தில் உள்ள நுழையக்கூடிய பாண்டி நாட்டுக்குள்ள வரக்கூடிய காலம், செட்டிநாட்டுக்குள்ள வரக்கூடிய பாதம் வந்து கிபி 1200க்கு பின்னாடி, 1190களுக்கு பின்னாடி 1200 ஆரம்பத்தில் வர்றாங்க. ஆனால் இவங்க சொல்ற காலம் என்னன்னா இப்படி சொல்றாங்க. ஆனால் அவங்க வந்த காலம் தெளிவாக அவங்களே சொல்றாங்க, இந்த காலத்தில் நாங்கள் வந்தோம்னு தெளிவாக சொல்றாங்க. அது மட்டும் இல்லை, இது கல்வெட்டுகளே குறிப்புகள் இருக்கு. என்ன சொல்றாங்கன்னா, அது என்ன கல்வெட்டுகள் என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, முத முத வந்த காலத்தில் அகமுடையார்கள் வந்த காலத்தில், அந்த முத முத வந்த காலத்தில் அப்பயும் பாண்டியர்களுக்கும் சோழர்களுக்கும் சண்டை நடக்குது. பாண்டியர்களுக்கும் சோழர் சண்டை நடக்கிறப்ப அப்போ சோழர்களுக்கு ஃபேவராக அகமுடையார்கள் சண்டை போடுறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, நான் அகமுடையார்கள் தங்களுடைய சொந்த படை, சோழர்களுடைய சோழ நாட்டு படை நம்ம படை அப்படின்னு சொல்லி சண்டை போடுறது அவங்களே சோழர்களே சொல்றாங்க. அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு காலத்துக்கு அப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாவது மூன்றாவது சண்டை நடக்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, ஏலகாத்தாரியும் நம்ம ஏலகாத்தாருக்கும் நிறைய கல்வெட்டுல பாண்டி நாட்டில் சொல்லும்போது ஏலகாத்தார் அவர் எதிராக மாறுறாங்க. ஒரு காலத்துல என்ன சொல்றாங்கன்னா, நான் இந்த நாடாழ்வார்கள் வந்து சொல்லக்கூடிய ஏலகாத்தார்கள் படையில இருக்கக்கூடிய நாடாழ்வார்கள் எங்களுக்கு விசுவாசமா இருந்தாங்க. சோழர்களே சொல்றாங்க, சோழர்கள் எங்களுக்கு விசுவாசமா இருந்த படை வீரர்கள் வந்து ஏலகாத்தார் வந்து எங்களுக்கு எதிராக திரும்பிட்டாங்க, எங்களுக்கு திரும்பி சண்டை வர்றாங்க அப்படின்னு சொல்லி வர்றாங்க.
ம்
அப்ப அவர்களே சொல்றாங்க, சோழர்கள் என்ன சொல்றாங்கன்னா எங்களுக்கு எதிராக சண்டை வர்றாங்கன்னு வருது. ரெண்டாவது மூன்றாவது காலத்துல என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா, ஏலகாத்தார்களோட சண்டையில ஏலகாத்தான் தோத்து போறாங்க, பாண்டியர் படையும் தோத்து போகுது. ஆனா அடுத்தடுத்த நாள் சண்டையில ஏலகாத்தார்களோட படைகள் வீரர்களும் சேர்ந்து சோழர்கள் படை வீக் ஆயிடுது. ஏன்னா முழுக்கவே அந்த படைகள் வந்து பாத்தீங்கன்னா முழுக்கவே இந்த படைகள் வந்து பாண்டிய நாடுகளை மைக்ரேஷன் ஆயிடுது. அந்த அந்த சோழ நாட்டில் இருக்கக்கூடிய அகமுடையார்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் தொகுதியினர் வந்து சவுத் தமிழ்நாட்டுக்குள்ள பாண்டிய நாட்டுக்குள்ள நுழைஞ்சிடறாங்க. இது வந்து அப்ப என்ன சொல்றாங்க, அவர் சோழர்களே சொல்றாங்க, எங்களுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இந்த மரச்சாமந்த எங்களுடைய எங்கள் இந்த இந்த ஏலகாத்தான் சொல்லக்கூடிய இந்த சாமந்த எங்களுடைய படை வீரர்கள் வந்து எங்களுக்கே வந்து அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை ஏமாத்திட்டாங்க, இல்லை அவங்களுக்கு எங்க மேலே வந்து அவர்கள் வந்து முதல்ல விசுவாசமா இருந்த அந்த படை அவர்கள் வந்து எங்களை வந்து அவர்கள் வந்து எங்கள் நம்பிக்கை எங்கள் அவர்கள் மேலே எங்களுக்கு நம்பிக்கையெல்லாம் போயிடுது, அவர்கள் எங்க மேல வந்து குறைபட்டுக் கொள்கிறார்கள் அவங்களே சொல்றாங்க.
அப்படின்னு சொல்றாங்க.
சோழர்கள் எங்க சோர்வாகி இல்ல, அதுல என்ன சொல்றாங்கன்னா, சோழர் படையில் இருந்த இவர்கள் வந்து பாண்டியர்கள் ஒரு ராஜதந்திர நடவடிக்கையை மாதிரி இவர்கள் செஞ்சு சோழர்கள் எப்படி வீக்கானதுக்கு இதுதான் ஒரு காரணம்னு சொல்லி சொல்றேன்.
இல்ல, இந்த செய்தியிலிருந்து நீங்க என்ன சொல்ல வர்றீங்க? ம் ம்
சோழர்கள் இது வந்து பாண்டியர்களோட ராஜேந்திர நடவடிக்கை. சோழர்கள் வந்து உடனே அவங்க பாண்டியர்கள் வெல்ல முடியல, சொல்ல முடியாத காரணம் அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமா சில விஷயங்கள் பண்ணியிருக்காங்க.
ம் ம். இல்ல, இப்ப இந்த மாதிரியான சில கல்வெட்டுகள் எல்லாம் வச்சு அகமுடையர்களுடைய தடங்களை நீங்க ஆய்வு பண்ணிட்டு வர்றீங்க.
ம் ம் ஆமா.
இப்ப மூவேந்தர் காலத்திற்கு பிறகு அகமுடையர்களுடைய நிலை என்னவாக இருந்தது?
ம் மூவேந்தர் காலத்துக்கு பிறகு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ மூவேந்தர் காலத்துக்கு பிறகும் வானாதிராயர்கள் சொல்லக்கூடிய அரசர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நீங்க இது தொடர்ச்சியாக உலக சமுதாயத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அரசாட்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2500 வருடங்களுக்கு மேலே தொடர்ச்சியாக நீடிச்சுன்னா அது வாணன் சொல்லக்கூடிய ஒரு அந்த வாணர் குலத்தைச் சேர்ந்த அரசாட்சி மட்டும்தான். அது வந்து எங்க ஆட்சி நடக்குதுன்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி சிந்து சமவெளி காலத்துல 3200 வருடங்களுக்கு முன்னே ஆட்சி பண்ணதை நம்ம பார்க்குறோம். அவர் தொடர்ச்சியாக கர்நாடக பகுதியில் கிமு 5ஆம் நூற்றாண்டுல கூட ஆட்சி பண்ணியிருக்காங்க. ஆந்திரா பகுதியில் ஆட்சி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, தமிழ்நாட்டு பகுதியிலும் வல்லம்ன்ற பகுதியில, திருவண்ணாமலை பகுதியை தாண்டி இருக்கக்கூடிய வல்லம் பகுதின்ற பகுதியில் ஆட்சி பண்ணியிருக்காங்க.
ம்.
சென்னை படுகுன்ற பகுதியில் 13ஆம் நூற்றாண்டுல ஆட்சி பண்ணியிருக்காங்க. சேலம் பகுதியில் ஆரகலூர் பகுதியில் 15ஆம் நூற்றாண்டு கூட ஆட்சி பண்ணியிருக்காங்க. அவர் காஞ்சிபுரத்தை கூட 15ஆம் நூற்றாண்டு ஆட்சி பண்ணியிருக்காங்க. விஜயநகர காலத்துல கூட அவர்கள் ஆட்சி பண்ணியிருக்காங்கன்றதை பார்க்குறோம். உண்மையிலே இன்னைக்கு நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்கள் பாண்டியர் ஆட்சியில் இருந்தோம், ஆனால் உண்மையிலே நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா விஜயநகர ஆட்சி வந்தனால நாங்கள் விழுந்துட்டோம்னு சில பேர், நிறைய பேர் கற்பனையாக நிறைய பேர் சொல்லுவாங்க. அதை ஒரு குறையாக சொல்லுவாங்க. ஆனால் உண்மையிலேயே விஜயநகர ஆட்சி வந்த காலத்தில் ஆட்சியில் வந்து உண்மையிலேயே இழந்தது யாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த தமிழ்நாட்டை கடைசியாக சோழர்களுக்கும் சேரர்களுக்கும் பின்னாடி ஆட்சி செய்த தமிழர்களான வானதிராயர்கள் தான் ஆட்சியை வந்தாங்க விஜயநகர ஆட்சி காலத்தில்.
ம்.
அதுக்கு நிறைய சான்று.
ஓ, எந்த பகுதி ஆண்டாங்க?
அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 4-5 பகுதியில் ஆட்சி பண்ணாங்க.
இல்ல, பாண்டியர்கள் வீழ்ச்சிக்கு பிறகு விஜயநகர பேரரசு உள்ள வருதுன்னு சொல்றதுதான் வரலாறு.
ஆமா ஆமா
ஆனா நீங்க வானாதிராயர் சொல்றீங்களா, அது எந்த பகுதி?
ஆமா. வானதிராயர்கள் பகுதி பார்த்தீங்கன்னா மானாமதுரையை கூட ஆட்சி பண்ணாங்க. இப்போ மானாமதுரை சொல்றோம் இல்லையா?
பாண்டியர்களுக்கு கீழே இருந்தவங்களா வானாதிராயர்?
ஆ, பாண்டியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா, பாண்டியர்கள் ஒரு காலத்தில் வென்றவர்கள். அவர்கள் ஒரு காலத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாண்டியர்கள்
ம். இல்ல, நான் என்ன கேட்கிறேன், இல்ல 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 அந்த வரலாறு. இப்ப பாண்டியர்கள், பாண்டியர் பேரரசு வீழ்ச்சிக்கு பிறகு விஜயநகர பேரரசு வருது, சரியா?
ம் ம் ஆமா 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 ஆ ஆமா.
வருது இல்ல, விஜயநகர பேரரசுடைய வருகைக்கு பின்னே பாண்டியர்கள் வீழ்த்தப்படுகிறார்கள், இதுதான் வரலாறு. இந்த இடத்துல வந்து வானாதிராயர் எங்க இருந்தாங்க? பாண்டியர்களுக்கு கீழே இருந்தாங்களா?
எதான் சொல்றேன். இப்போ ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு விஷயம் ஒரு குறுக்கீடு மட்டும் சொல்லிடுறேன். பாண்டியர்களை வீழ்த்துறது விஜயநகர அரசர்கள் இல்லை, பாண்டியர்களை வீழ்த்துறது சுல்தான்கள் தான்.
ம்.
முஸ்லீம்கள் ஆட்சிகள் வந்து வீரபாண்டியனுக்கும் சுந்தரபாண்டியனுக்கும் சண்டை நடக்கல, அவர்கள் கூட்டிட்டு வந்துடுறாங்க. மாலிக்கப்புறம் அவங்க கூட்டிட்டு வரும்போது அவர்களை கொள்ளையடிச்சு போனதுக்கப்புறம் அந்த முஸ்லீம் பின்னாடி இருந்த தளபதிகளே வந்து ஆட்சியை பிடிச்சி இந்த பகுதிக்கு ஆட்சியாளர்கள் அவர்களே ஆட்சி பிடிச்சி தொடர்ந்து ஆட்சியை பண்ண தொடங்குறாங்க.
ம்.
அந்த ஆட்சி பண்ண தொடங்குறப்போ விஜயநகர பேரரசு அவர்களும் இந்த பிஜேபி அந்த அவர் இந்த விஜயநகர ஆட்சி காலத்தில் இந்த விஜயநகரம் சொல்லக்கூடிய ஆட்சி பகுதி இல்லையா, விஜயநகர பேரரசு அந்த ஆட்சி பகுதியை சுற்றி அவர்களுக்கும் ஒரு சுற்றி பீஜப்பூர் சுல்தான், இந்த மாதிரி பாமினி சுல்தான்கள் பிறகு மிகப்பெரிய முஸ்லீம்கள் தொடர்ச்சி அவர்களுக்கு சூழ்ந்திருக்காங்க. அவர்களுக்கு ஒரு புதிய ஆட்சி பகுதி தேவைப்படுது. அதே நேரம் மதுரைன்ற ஒரு பகுதி வந்து ஆனால் அவர்களுக்கு இருக்கக்கூடிய முஸ்லீம் அவர்களுக்கு பகுதியே அவர்கள் வந்து தொடர்ச்சியாக ஆட்சியை தக்க வைக்க முடியாத ஒரு நிலைமை. ஏன்னு கேட்டீங்கன்னா சுற்றி அவர்களுக்கு பகைவர்கள், அது மிக பலம் வாய்ந்த பகைவர்கள். பாமினி சுல்தான் மிகப்பெரிய போர், மிகப்பெரிய எண்ணிக்கையில் இருந்து போர் வீரர்கள். அதே மாதிரி தான் அந்த போர் வீரர்கள்லாம் அவர்கள் பல்வேறு சுல்தான்கள் அவர்கள் சூழ்ந்திருக்காங்க. அதே நேரம் மதுரைன்றது பார்த்தீங்கன்னா அந்த பகுதியில் இந்துக்கள் ஆட்சி நடைபெற்ற ஒரு பகுதி. இந்துக்கள் சொல்லக்கூடியனா சைவ சமயம் அப்படின்னு நிக்கிற பொருளை சொல்றேன். அந்த பகுதியை வந்து பார்த்தீங்கன்னா இந்துக்கள் ஆட்சி பண்ண பகுதியை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முஸ்லீம் ஆட்சி நடைபெற்றுக்கிட்டு பார்க்குறாங்க. ஆனால் சுற்றி பார்த்தீங்கன்னா வேற எந்த அவருக்கு இடையூறும் இல்லை. விஜயநகர
இல்ல, நான் கேட்கறது வானாதிராயர்கள் பற்றி சொல்லுங்க.
சொல்றேன், அதான் சொல்றேன், அதான் சொல்ல வந்தேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ வானதிரர்கள் எப்போ ஆட்சி இப்போ தமிழ்நாடு சவுத் தமிழ்நாட்டில் வராங்கன்னா, சோழர்களுக்கும் வாணர்களும் ஒரு இணைஞ்சு நிறைய இடங்கள்ல சண்டை போட்டிருக்காங்க.
சண்டை போட்டிருக்காங்க. இவர்கள் ஒரு காலத்தில் பாண்டிய நாட்டை பிடிக்கிறதுக்கு நிறைய இடங்கள்ல பாண்டியர்கள் வானதிராயர்கள் சொல்லும்போது என்ன சொல்றாங்கன்னா, அகம்படி முதல்களில் பெரிய பெருமாள் பாண்டியராயன் அப்படின்னு சொல்லி நிறைய இடங்களில் குறிப்பிடுவது. அதாவது என்னன்னா பாண்டியராயன், இந்த பாண்டியராயன் என்ற பேர் என்ன சொல்லுன்னா, அந்த பெருமாள்ன்ற பேரும் என்ன சொல்லுவேன்னா, பெருமாள்ன்ற பேரு சேர நாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கும் பாண்டி நாட்டில் இருக்கக்கூடிய அரசர்களுக்கும் உபயோகிக்கக்கூடிய ஒரு பேர் தான் பெருமாள்ன்ற பேர்.
பாண்டியராயன்.
அதே அந்த பெரிய பெருமாள் பாண்டியராயன் சொல்லக்கூடிய யாரு பார்த்தீங்கன்னா, அகம்படி முதலின்றது மூலமா அகம்படி இனத்தை சேர்ந்தவன் தெளிவாக சொல்லுது. இது எந்த கல்வெட்டில் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, மூன்றாம் அந்த குலோத்துங்க சோழன் காலத்து கல்வெட்டில் வருது. அது எந்த ஊர்ல வருது பார்த்தீங்கன்னா, ஆரகுளம்னு சொல்லக்கூடிய அந்த ஊர்ல, இருக்கக்கூடிய ஒரு கல்வெட்டில் அந்த கல்வெட்டு வரி வருதுனால ரெண்டு வரதுனாலையும் அந்த பொன்பரப்பினான்ற ஊர்ல இருக்கக்கூடிய கல்வெட்டுனாலையும் இவன் வந்து பார்த்தீங்கன்னா வானதிராயர்களுடைய அந்த கீழே பணியாற்றணுன்றது தெரியுது. வானாதிராயர்கள் வந்து சோழர்கள் சொல்லி தான் பாண்டிய நாட்டுக்கு மேலே படையெடுத்துறாங்க. முதன் முறையா சோழர்கள் சொல்லி பாண்டிய நாட்டுக்குள்ள படையெடுத்துறாங்க. இவர்கள் வந்து வானதிராயர்கள் ஒரு காலத்துல சோழர்களுக்கு அடங்கி சிற்றரசர்களா வல்லம் சொல்லக்கூடிய பகுதி, ஆரகலூர் பகுதி ஆட்சி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஆரகலூர்ன்றது சேலம் பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி, வல்லம்ன்றது திருவண்ணாமலை பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. இந்த பகுதியெல்லாம் இவர் இந்த வானதிராயர்களோட இரண்டு வெவ்வேறு அரசுகள் பல்வேறு பகுதியில் வானதிராயர்கள் ஆட்சி பண்ணாங்க. ஆரகலூர் பகுதி ஆட்சி பண்ணாங்க, திருவண்ணாமலை பகுதி ஆட்சி பண்ணாங்க, தருமபுரி பகுதி ஆட்சி பண்ணியிருக்காங்க அவங்க. இப்படி பல்வேறு பகுதியில் ஆட்சி பண்ணாங்கல்ல. ரெண்டு அரசர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அவருடைய திருவண்ணாமலை பகுதியில் இருக்கக்கூடிய அவர்களும் சரி, ஆரகலூர் பகுதியில் சொல்லக்கூடிய ஆட்சியாளர்களும் சரி, இவர்களும் சரி சோழர்களுக்கு அடங்கியவர்களாகவும் இருந்திருக்காங்க. அப்போ சோழருக்கு அடங்கியிருக்கப்ப இவர்கள் என்ன பண்றாங்கன்னா, பாண்டியர்களுக்கு இவர்களுக்கு சண்டை நடக்கல, பாண்டியர்களை சண்டை போட்டு இதுவும் ஜெயிக்கிறதுக்காக அவர்கள் அனுப்பி விட்டுருக்காங்க. இவர்கள் பாண்டியர்களை ஜெயிச்சிருக்காங்க. பாண்டியர்களை வானதிர்கள் ஜெயிச்சதுக்கு நிறைய நிறைய பாடல்களே சாட்சியா இருக்கு. ஒண்ணும் இல்லை, அவர்கள் பாதி பாடல் வந்து என்ன சொல்லுதுன்னா, பாண்டிய மன்னர்கள் வந்து வானதிர்கள் வந்து ஆட்சி பண்ணதை பார்த்துட்டு அவன் வந்து அவனுடைய கண்ணீரும் கம்பளையுமாக வீடு மக்களெல்லாம் விட்டுட்டு ஓடினா, பாண்டிய மன்னன் ஓடினான்றது நிறைய கல்வெட்டு சொல்லுது.
சரி, ஓகே. நம்ம அந்த அந்த அப்புறம் பேசுவோம் சார்.
அவர்களுடைய பாடல் அது வேணாம்.
நம்ம
இப்போ என்னன்னா அதை அப்போ வெல்றதுக்கு சொல்றேன். இப்போ நான் திருப்பன்றது இந்த பாண்டிய நாடான திருப்பன்றது அந்த பாடல் கிடைச்சிருக்கு. திருவண்ணாமலை பகுதியிலே இந்த பாடல் கிடைச்சிருக்கு. அந்த பாடல் சொல்ல வெற்றி பாடல் சொல்லக்கூடிய வானதிர்கள் பாடல் பற்றிய பாடல்கள்
அப்ப விஜயநகர பேரரசு காலத்திற்கு பிறகு வானாதிராயர்கள் வீழ்த்தப்பட்டார்கள்.
இல்ல வானதிர்கள் வீழ்த்தப்பட்டாங்க. ஏன்னா பாண்டியர்களுக்கு முன்னாடியே அவர் ஆட்சி பண்ணியிருக்காங்க. பாண்டியர்களுக்கு இடைப்பட்ட காலங்களில் ஒரு முஸ்லீம்கள் ஆட்சி இருக்கு இல்லையா, அந்த முஸ்லீம்கள் ஆட்சி இது பண்றதுக்கு முன்னாடியே அவர்கள் பாண்டியர்கள் அந்த விஜயநகர ஆட்சி காலத்தில் ஒரு ஆட்சி பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் பாண்டியர்கள் ஆட்சி புடிச்சுக்கிட்டாங்க. மறுபடியும் வந்து இவர்களுக்கு சண்டை நடக்கையில அது வந்து பார்த்தீங்கன்னா இவர்களுக்குள்ள தாயாதி சண்டைன்னு சொல்லக்கூடிய பங்காளி சண்டை நடக்கையில இவர்களுக்கு வந்து முஸ்லீம் ஆட்சி கொண்டு வராங்க. அப்பதான் விஜயநகர ஆட்சிகள் இவர்கள் முஸ்லீம்கள் ஆட்சி வீழ்த்திட்டு தான் வராங்களே தவிர பாண்டியர்களோட அவங்க சண்டை போடவே இல்லை. விஜயநகர ஆட்சியாளர் எந்த காலத்துலையும் வந்து பாண்டியர்களோட சண்டை போடவே இல்லை. சொல்லப்போனால் அவங்க இணக்கமாக தான் இருந்தாங்க. ஒரு காலத்துல தென்காசி பகுதிக்கு பாண்டியர்கள் போனதுக்கு அப்புறம் நிறைய பேர் பண்றது என்ன சொல்லுவாங்கன்னா, குறையா சொல்லுவாங்கன்னா, பாண்டியர்களுக்கும் உங்களுக்கு சண்டை போட்டு விஜய பாண்டியர் குலத்தவர்களெல்லாம் விரட்டிட்டாங்கன்னு சொல்லுவாங்க. பாண்டியர் குலத்தவர்கள்லாம் மதுரையை விட்டே போகவே இல்லை. பாண்டிய குலத்தவர்கள் இன்னமும் மதுரையில் ஆளும் வர்க்கமா அவங்க இருக்கத்தான் செய்யறாங்க. இன்னமும் அந்த மதுரையை சுற்றி இன்னமும் இருக்காங்க. அவங்க உறவினர்கள்லாம் இருக்காங்க, அவங்க வழியினர் இருக்காங்க, தொடர்ச்சியா இருக்காங்க.
இவர்கள் ஆட்சி பகுதி முஸ்லீம்கள் ஆட்சி வந்தனால இவர்கள் மட்டும் ஆட்சி பகுதிக்கு வரலாம். அவர்கள் வந்து இங்க வந்து தென்காசி பகுதிக்கு போனாங்க. தென்காசி போனது பகுதிக்கு போனா கூட இவர்களோட அந்த விஜயநகர ஆட்சியாளரோட இவர்களுக்கு திருமண உறவு இருந்திருக்கு. அதே மாதிரி இவர்களுக்கு சண்டை நடக்க, இவர்களுக்கும் அந்த திருவிதாங்கூர் அரசர்களுக்கு சண்டை நடக்கல, அந்த கேரளா அரசர்களுக்கும் சண்டை நடக்கல, யாருக்கு இந்த பாண்டிய அரசர்களுக்கும் தென்காசி அரசர்களுக்கும் இவர்கள் சண்டை நடக்கல. இவர்கள் வந்து அதாவது விஜயநகர அரசர்கள் வந்து பாண்டிய அரசருக்கு உதவியா வந்து சண்டை போட்டிருக்காங்க.
ம்.
அப்ப இவர்களுக்குள்ள ஒரு சண்டை, இவர்களுக்குள்ள ஒத்துழைப்பு இருந்திருக்கு. அவர்களுக்குள்ள பகை இல்லைன்றது மட்டும் உண்மை இல்லை.
இப்ப விஜயநகர பேரரசு காலம், பாண்டிய மூவேந்தர் காலத்துக்கு பிறகு அகமுடையர்களுடைய
ஆமா, சரி. இப்ப விஜயநகர காலத்துல நீங்க கேட்டீங்கன்னா இப்ப நிறைய இப்ப பாத்தீங்கன்னா விஜயநகர காலத்துல என்ன மாதிரி இது வந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, விஜயநகர காலத்துல நிறைய படைத்தளபதிகளா அவர்கள் பணியாற்றி இருக்காங்க.
அதுதான் அந்த இது வேணும்.
உதாரணத்துக்கு நிறைய பேரை சொன்னா கூட சோழகை சேர்வேன், அதாவது இந்த சேர்வேன்ற ஒரு பட்டமே வந்து பாத்தீங்கன்னா இந்த விஜயநகர ஆட்சி காலத்துல தான் வந்ததை நம்ம பார்க்கிறோம்.
ஓ!
அதுக்கு முன்னாடி இந்த பட்டம் சேர்வைன்றது என்னன்னா அந்த கூட்டுன்னு சொல்லுவாங்க, கூட்டத்திற்கான தலைவன். எப்படி முதலின்றது ஒரு கூட்டத்துக்கான தலைவன்ற மாதிரி சொல்றோமோ, முதன்மையானவன் சொல்றோமோ, அதே மாதிரி அந்த சேர்வைன்னு சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா அந்த கூட்டுன்னு சொல்லக்கூடிய ஒரு பொருள், கூட்டத்திற்கான தலைவன்ற பொருள் தான். சொல்லப்போனா வேடிக்கையா சொல்லணும்னா வட தமிழ்நாட்டில் போனீங்கன்னா சேர்வை, குருமாக்கு பேர் வந்து சேர்வைன்னு சொல்லுவாங்க. அது கூட்டுன்ற பேர்லாம் பயன்படுத்துவாங்க.
அதான் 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 அதான். சேர்க்கை.
கூட்டுன்ற பேர்ல சேர்வை ஊத்துங்கன்னுவாங்க.
சேர்க்கை. ம்.
அதுக்கு என்னன்னா கூட்டுன்னு அர்த்தம். பல்வேறு பொருட்கள் சேர்ந்த அந்த கூட்டுகள். அது மாதிரி அந்த சேர்வைன்றது இன்னைக்கு அந்த பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா அகராதியில போய் தேடி பார்த்தீங்கன்னா படைத்தலைவன், தலைவன்ற பொருள் வரும். இப்ப அந்த சேர்வைன்ற பட்டமும் வந்து பார்த்தீங்கன்னா
இப்ப சேர்வை பட்டம் வந்து விஜயநகர பேரரசு காலத்துக்குள்ள தான் வந்ததா?
ஆமா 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 அந்த அந்த அவர்கள் காலத்துலதான் அது வந்து அந்த படைத்தலைவர்களுக்கு நிறைய பேர்களுக்கு சேர்வை பட்டம்.
ம்.
இந்த அகமுடையார் நம்ம நினைக்கிறோம் அகமுடையார்கள் மட்டும்தான் சேர்வை பட்டம். பல்வேறு அந்த விஜயநகர ஆட்சி காலத்துல இருந்த மற்ற தலைவர்களுக்கும் மற்ற சாதிகாரர்களுக்கும் அந்த சேர்வை பட்டம் இருந்ததை பார்க்கிறோம். அகமுடையார்களுக்கு பரம்பரை பரம்பரையா பூர்வீகம் வரக்கூடிய பட்டங்கள் தேவர், பிள்ளை, முதலி, தேவன்ற பட்டம் தான்.
சேர்வை வரும்ல?
சேர்வைன்ற பட்டம் வந்து ரொம்ப கடைசியா வந்தக்கூடிய ஒரு பட்டம்.
அதாவது விஜயநகர பேரரசு காலத்துல வந்தது.
விஜயநகர பேரரசு காலத்துக்கு பின்னாடி வந்தக்கூடிய பட்டம். சொல்லப்போனா கல்வெட்டுகள் அந்த பட்டமே வரல. சாதிக்கு பக்கத்துல அகமுடையார்ன்ற பேருக்கு பக்கத்துல பிள்ளைன்ற பட்டம் வருது, முதலின்ற பட்டம் வருது, தேவன்ற பட்டம் வருது, சேர்வைன்ற பட்டம் மட்டும் வரல. ஆனா செப்பேடுகளில் மட்டும் முதல் முறையா ஒரே ஒரு செப்பேடுல முதல் முறை வருது. அந்த சிவகங்கை இந்த உருவாக்கின உரிய சாத்தப்ப ஞானி என்று சொல்லக்கூடிய அவரை வந்து அகம்படியதாரரான சாத்தப்பன் சேர்வைன்னு முதல் முறை அந்த அந்த இதுல தான் அந்த காலத்துல தான் முதல் முறையா அகமுடையார் குறிக்கக்கூடிய வார்த்தையை வருது. ஆனா அதுக்கு முறைய சோழகை சேர்வைன்னு சொல்லக்கூடிய அவர் வந்து பாத்தீங்கன்னா இவர் வணிக பாதைக்கு தலைவராக இருந்தக்கூடிய ஒரு வீரராக இருந்தக்கூடிய ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா விஜயநகர ஆட்சி காலத்துல இவர்கள் வந்து இளமனூர்னு சொல்லக்கூடிய இங்கே ராமநாதபுரத்துல ஒரு இளமனூர் இருக்கு, மதுரையிலே ஒரு இளமனூர் இருக்கு. இந்த மதுரை இளமனூர் சேர்ந்த பூர்வீகம் சேர்ந்தவர் தான் இந்த சோழகை சேர்வன் சொல்லக்கூடிய ஒருத்தர், அகமுடையார் இனத்தை சேர்ந்தவர். அவர் வந்து வணிக பாதுகாவல் படைக்கு அவங்க பரம்பரை பரம்பரை வணிகத்துக்கு பாதுகாவல் கொடுத்துட்டு வந்த வீரர்கள். அந்த ஊர்லேயே நிறைய கல்வெட்டுகள் வணிகத்து சம்பந்தமா நிறைய கல்வெட்டுகள் கிடைச்சிருக்கு. அந்த இளமனூர்ல அந்த வணிக சம்பந்தமான கல்வெட்டுகள், அகமுடையாருக்கான கல்வெட்டுகள் கிடைச்சிருக்கு. அந்த அவர் அந்த ஊரை சேர்ந்த இவர் வந்து பாத்தீங்கன்னா அந்த நாயக்கரசரோட முரண்பட்டு போய் அவர் வந்து அந்த இளமனூர்ல போய் ராமநாதபுரத்தை செட்டில் ஆகிறார். ஆனா அந்த அந்த விஜயநகர காலத்துல நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அகமுடையார்கள் நிறைய அந்த விஜயநகர ஆட்சி காலத்துலையும் இவர்கள் பணியாற்றிருக்காங்க.
ம்.
ஆனா மிகப்பெரிய அளவுல பணியாற்றலைன்றதை நம்ம பார்க்குறோம்.
இப்போ நம்ம வானாதிராயர்களை குறித்து நம்ம தனியாக ஒரு காணொளி நம்ம பேசுவோம்.
சரி,
இப்போ நீங்கள் வந்து சிந்து சமவெளி நாகரிகம் குறித்து பேசும்போதும் சொன்னீங்க, ஐவகை நிலங்கள் குறித்து பேசும்போது மூவேந்தர் காலத்துக்கு பிறகு பாண்டியர் காலம், விஜயநகர பேரரசு காலம் வரைக்கும் வந்தாச்சு. இப்போ இந்த இவ்வளவு காலங்களிலையும் அகமுடையர்களுடைய கல்வெட்டு, ஓலை சாசனங்கள், செப்பேடுகளை பற்றியெல்லாம் எங்கெல்லாம் கலெக்ட் பண்ணீங்க நீங்கள்?
ம். இல்லை, இது அரசு ரெண்டு விதமான இப்போ பார்த்தா அந்த கிடைக்கக்கூடிய தகவல் எதுலேருந்து கிடைக்குதுன்னா அரசு கல்வெட்டுகள்லேருந்தும் கிடைக்குது. அரசு தமிழக அரசே, பட் இந்தியன் கவர்மெண்ட்டே வந்து பார்த்திங்கன்னா அரசு ஆவணங்களில் கல்வெட்டுகள் தொகுதிகளை வெளியிடுறாங்க. அது மட்டுமா செப்பேடுகளும் நிறைய ஆவணங்கள் வெளியிடுறாங்க. அது மட்டுமா தனிப்பட்ட சில பேரோட முயற்சியினால ஆவணம் இதழ், கல்வெட்டு இதழ் போன்ற இதழ்களில் அந்த செய்திகளை வெளியாகுது. அது மட்டுமல்ல நூற்கள்லையும் சில குறிப்புகள் வருது. இந்த கல்வெட்டு மென்ஷன் பண்ணி குறிப்புகளும் வருது. இப்போ இந்த கல்வெட்டுகளை நாங்கள் வந்து வரலாறு நான் தொடர்ச்சியாக படிக்கிறதுனால இப்போ கடந்த 25 வருடங்களுக்கு மேலே, சொல்லப்போனால் 30 வருடங்களாக நான் வந்து தொடர்ச்சியாக நான் வந்து வரலாறு படிச்சுக்கிட்டே இருக்கேன். இது வந்து இன்றைக்கி நேற்று நடக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. கடந்த 30 வருடமாக நான் தொடர்ச்சியாக வரலாறு படிச்சுக்கிட்டே வர்றேன். தொடர்ச்சியாக டெய்லி தொடர் வரலாறு படிச்சுட்டு வரப்போ இந்த செய்திகள்லாம் தொடர்ச்சியாக நாங்கள் பார்த்துட்டே வரோம். இப்போ இன்றைக்கி நான் ஒரு விஷயம் பேசுகிறேன்னா அந்த செய்தி கூட நான் ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு செய்தியை நான் ஏதோ ஒரு விஷயத்தில் படிச்சிருக்கேன். அப்போது போய் செய்தி கூட நான் இன்றைக்கி ஒப்பிட்டு பேச முடியுது என்னால். அந்த செய்தி கூட திரும்பி நான் பார்க்குறேன், இதுக்கு முன்னாடி படிச்சிருக்கேன் ஒப்பிட்டு பார்க்குறோம். ஸோ இப்படி இந்த செய்திகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா முதன்மை சொல்லக்கூடிய செய்திகள் அனைத்தும் முதன்மை வரலாற்று ஆதாரங்கள், கல்வெட்டுக்கள், செப்பேடுகள் தான். நம்ம வெறுமனே ஒரு சொல்லக்கூடிய எந்த ஒரு விஷயமே ஆதாரமே இல்லாமல் ஸோ நம்மளா ஒரு கற்பனையாக ஒரு விஷயத்தை சொல்கிறது இல்லை. நம்ம சொல்லக்கூடிய உள்ள ஒரு விஷயமே வந்து பார்த்திங்கன்னா ஆதாரத்தை ஒரு விஷயத்தை வச்சு தான் நம்ம சொல்கிறோம். அதை என்னோட அது குறிப்பிட்டு கூட சொல்ல முடியும். இந்த காணொலி பெருசாக நீண்டுன்றதுனால அப்படின்னு சொல்ல முடியல.
இல்லை, இப்போ அதாவது நம்ம ஆதாரங்களோடு தான் நீங்கள் சில விஷயங்களை பேசுகிறேன்னு சொல்கிறீங்க. இப்போ எனக்கு நீங்கள் அகமுடையர்கள் பற்றி இவ்வளோ 3000, 3500, 4000 ஆண்டுகால தரவுகளோடு பேசுகிறதுனால இந்த கேள்வி, இது ஒரு இறுதி கேள்வியாக கூட இருக்கட்டும்.
சரி.
அகம்படையர்களா அகமுடையார்களா, இந்த பெயர் குழப்பம் வந்து இப்போ இருக்குது.
ம். சரி.
அது எது சரியான பெயர், எது ஜாதி பெயர், அகமுடையரா அகம்படியரான்றதை கொஞ்சம் விளக்குங்க.
சரி.
ரெண்டு ஒன்று தானா அப்படின்றத கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க.
சரி. இது வந்து முதல்ல இந்த அகமுடையான்ற பேர் ஒரு 100 வருடங்களுக்கு, அதாவது இது வந்து திட்டமிட்டு யாரும் உருவாக்கலை. திட்டமிட்டு இன்னைக்கு ஒரு நாளைக்கு நீங்கள் இனிமேல் இந்த சமுதாயம் வந்து இன்றைக்கி அகமுடையார்னு பேர் அழைக்கப்படும் அப்படின்னு யாரும் உழைப்பாட சொல்லலை. இந்த பேர்கள் வந்து தொடர்ச்சியாக மாற்றங்களுக்கு உட்பட்டு உட்பட்டு வந்திருக்கு. இப்போ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 8ஆம் நூற்றாண்டு காலத்தில் ஆரம்பித்து இந்த அகமுடையார்னு இன்னைக்கு முன்னாடி இந்த பேர் என்ன சொல்கிறோம், 100 வருடங்களுக்கு முன்னாடி இந்த பேர் என்ன சொல்கிறோம், அகம்படியார்கள், அகம்படியார்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அந்த அகம்படியார்ன்ற பேர் என்ன காரணம் சொல்றோம்னா அரண்மனையில் வசிப்பவர்கள் அப்படின்ற பொருள் தான் வருது. இந்த 8ஆம் நூற்றாண்டுக்கு முன்னாடியும் நிறைய பேர்கள் இந்த அகமுடையார்கள் சமுதாயத்தை குறிக்கக்கூடிய பேர்கள் இருந்திருக்கு. ஆனால் 8ஆம் நூற்றாண்டு வந்து தொடர்ச்சியாக இந்த பேர் ரொம்ப பாப்புலர் ஆயிடுச்சு. அதுக்கு முன்னாடி கோயிற்றம்ன்ற பேர் இருந்திருக்கு, உள்மனையான்ற பேர் இருக்குது, மனைப்பெருஞ்சலம்ன்ற பேர் இருந்திருக்கு. அதே மாதிரி நிறைய பேர்கள் அகத்தான்ற பேர் இருந்திருக்கு, ஏலகத்தான்ற பேர் இருந்திருக்கு. இந்த பேர் எல்லாமே ஒரே பொருள் தான், எல்லாமே ஒரே பொருள் குறிக்கக்கூடிய வார்த்தை தான், வேறு வேறு பொருள் இல்லை. உங்களுக்கு இன்னும் ஒரு இடத்துல இன்னொரு பொருள், இன்னொரு இடத்துல பேர், அந்த மாதிரி இல்லை, ஒரே பொருளை குறிக்கக்கூடிய வெவ்வேறு வார்த்தைகள். எப்பவுமே தமிழில் அப்படி வார்த்தை இருக்கும். இப்போ மலர்ன்றோம், பூவுக்கு சொல்ல முடியாது, பூ மலர் அந்த மாதிரி சொல்கிற மாதிரி வார்த்தைகள் பயன்படுற மாதிரி தான். ஆனால் ஒரே பொருள் தான், பூனா பூ தான்.
அந்த மலரோட தன்மையை குறிக்கிறது தான் அந்த மலர்ன்ற அந்த பூன்றது சொல்கிற மாதிரி இந்த வார்த்தைகள் ஒன்று தான். மற்ற வார்த்தைகள் தான் வேறு, மற்றபடி பொருள் ஒன்று தான். இப்போது நீங்கள் சொன்னீங்க இல்லையா, அகமுடையான்ற வார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு முன்னாடி இருந்த பேர் 100 வருஷத்துக்கு முன்னாடி இருந்து அந்த அந்த பேர் அகம்படையார்கள், அகம்படியர்கள் அப்படின்ற வார்த்தை தான்.
ம்.
ஆனால் இது வந்து திடீர்னு ஒரே நாள் ஒரே நைட்டில் எந்திரிச்சு கவர்மெண்ட் அரசு வந்து அகமுடையார் நீங்கள் வந்து அகமுடையார் அழைக்கப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லி யாரும் சொல்லலை. அப்படி சொல்லியிருந்தால் எல்லாரும் நிச்சயமாக ஒரு பெரிய பிரச்சனை உருவாகிருக்கும். அது ஏன் அப்படி உருவாகுனா, முதல்ல அகம்படையார்கள் அப்படின்ற அகம்படியார்கள் அப்படின்ற பேர் ஒரு தமிழ்நாடு முழுசும் ஒரே பேராக இருந்தது. சவுத் தென் மாவட்டத்தில் மட்டும் இல்லை, வட மாவட்டத்தில் இருக்க அகமுடையார்கள் அகம்படியர்ன்ற பேரில் அழைக்கப்பட்டாங்க. தமிழ் சவுத்தில் இருக்கவங்க அதான் அந்த அகம்படியார்கள்ன்ற பேர் முதல்ல அகம்படையர்கள் அப்படின்னு முதல்ல மாறிச்சு.
எப்படி மறுவுச்சு அகமுடையார்னு?
அதுக்கு நிறைய உதாரணங்களே நான் சொல்ல முடியும்.
ம்.
நிறைய கல்வெட்டுகளை கிபி 15ஆம் நூற்றாண்டுல 16ஆம் நூற்றாண்டுல அகம்படியார்கள்ன்ற பேர் அந்த மற்ற ஊர்களில் அழைக்கப்படும் அகம்படையார்கள் என்று அழைக்கப்படுத்த போகிறோம்.
ம்.
அகம்படின்றது அகமுடையர்கள் அப்படின்னு அழைக்க, அகம்படியர்கள்ன்றது அகமுடியர்கள் என்று அழைக்கப்பட்டுச்சு.
ம்.
அகமுடியர்ன்றது அகமுடையார்கள் முடையார் அப்படின்னு அழைக்கப்பட்டது.
ஆக மருவி மருவி வருது.
இப்படியே மருவி மருவி தான் வந்திருக்கு.
ம்.
இதுக்கு உதாரணம் சொல்லணும்னா, இப்போ நிறைய உதாரணங்கள் சொல்லணும்னா கூட, இப்போ நீங்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க, இந்த அரசாங்கம் வந்து தான் இந்த இடஒதுக்கீடு காலத்தில் தான் இந்த அகமுடையார்ன்ற பேர் கொடுத்துட்டாங்க அப்படிலாம் கிடையாது.
அதைத்தான் நான் கேட்குறேன்.
1920கள் காலத்திலேயே நான் சவுத் தமிழ்நாட்டில் இருக்க தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அகமுடையார்களோட பத்திரங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா, நாங்களே நிறைய பத்திரங்கள் பார்த்துருக்கோம், எங்கிட்ட இருக்குது, உங்களுக்கு வேணா அரசு நாங்கள் கொடுக்குறோம். அந்த பத்திரங்களே வந்து பார்த்தீங்கன்னா அந்த இடஒதுக்கீடுலாம் வர்றதுக்கு முன்னாடியே தமிழ் மாவட்டத்தில் இருக்க அகமுடையார்களே தங்களை வந்து அகம்படின்ற பேரும் இருந்திருக்கு, அகமுடையார்ன்ற பேரும் இருந்திருக்கு. உதாரணமாக பறவைன்ற ஒரு ஊருக்குள்ள பக்கத்தில் பொதுமுன்ற இருக்கக்கூடிய நிறைய ஒரு அந்த ஊரில் மிகப்பெரிய குடும்பம் அகமுடையார் குடும்பம், சேர்வை வீரன் சேர்வை குடும்பம்லாம் இருக்குது. அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பத்திரங்கள் நிறைய பத்திரங்கள் ஆன்லைனில் இருக்குது. அந்த பத்திரங்கள் என்ன சொல்லுதுங்கன்னா அகமுடையார்னு தான் பதிவு பண்ணியிருக்காங்க சாதியை. அதே மாதிரி மருதுபாண்டியர் வாரிசுதாரர்களுடைய நிறைய பத்திரங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா அவர்களுடைய பத்திரங்களையும் சாதி வந்து 1920 உள்ள பத்திரங்கள்ல அகமுடையார் தான் பதிவு பண்ணியிருக்கு. சாதி அகமுடையார். அதாவது மருது நீங்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க சவுத்தில் இருக்கவங்கள தான் அகம்படியர்கள் அப்படின்னா பார்த்தா மருதுபாண்டியர் தான் நம்மளுடைய தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அகமுடையார்கள் எல்லாருக்கும் அடையாளமாக இருக்கக்கூடிய மருதுபாண்டியர் அவருடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய பத்திரங்கள்லேயே சாதியை அகமுடையார் தான் பதிவு பண்ணியிருக்காங்க.
அந்த மருவு சொல்லுதான் அது.
அந்த மருவு சொல்லு தான் இல்லை, ரெண்டும் ஒன்று தான்.
ஆக அகம்படியரும் அகமுடையாரும் ஒரே பொருள் தான்.
அது வந்து எப்படின்னா ஒரு பால் வந்து தயிராக மாறுற மாதிரி. நீங்கள் சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, இன்றைக்கி வந்து சொல்லுவாங்கன்னா அகமுடையார்ன்ற பேர் அகம்படின்ற பேர் அகமுடையாரை மாற்றிட்டாங்க, அது எப்படி மாற்ற முடியும்? நீ யாரை ஏற்றுக்குவாங்களா? நீ திடீர்னு ஒருத்தன் வந்து திடீர்னு வந்து நீ ஒரு சாதிக்குள்ளே ஒரு பேரை நீ ஆளை வந்து வேறு மாதிரி இன்னொரு பேரில் சொன்னால் நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? பிரச்சனை வராதா? கவர்மெண்ட் அதை எப்படி ஏற்றுக்கும்? அவனாங்க வந்து எதுக்கு சொல்லணும்? அப்படியே சொன்னாலும் கூட எப்படி மாற்ற முடியும்? மாற்ற முடியாது. அப்போ அது இது இப்போனா இப்போ சரி, அப்போ என்ன சொல்லணும் ஒன்று சொல்லுவாங்கன்னா இந்த பேரை மாற்றிட்டாங்க, மறுபடியும் அந்த பழைய பேர் கொண்டு வாங்கணும், அதை எப்படி கொண்டு வர முடியும்? பழக்கத்தில் இது வந்து காலத்தின் கட்டாயத்தினால வந்து மாறிடுச்சு. காலத்தின் கட்டாயம் உருமாறி உருமாறி பல நூற்றாண்டு எப்படி பரிணாம வளர்ச்சி அடைஞ்சு நம்ம அப்படி மாட்டு வண்டியிலேருந்து நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து இன்றைக்கி காரில் வந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருக்க மாதிரி மாறிக்கிட்டு இருக்கோம். திரும்பி நான் காருக்கு போவேன் அப்படின்ற மாதிரி இருக்குது. எப்படி இருக்கும்? கார்லேருந்து விட்டுட்டு மாட்டு வண்டிக்கு போக முடியுமா? காலத்துக்கு பின்னாடி போக முடியுமா? அதே இன்றைக்கி காலத்தின் கட்டாயத்தினால தான் மாறி இருக்கு. இப்போ நான் ஒன்றும் இல்லை, பால் வந்து தயிராக மாறிடுச்சு. தயிர் மறுபடியும் பாலாக மாற்றுங்கன்னா எப்படி? அதை எப்படி மாற்ற முடியும்? அப்போ அகமுடையார் அகம்படியன்ற பேர் இப்போ வந்து அகமுடையார்னு மாறிடுச்சு. அது காலத்தின் கட்டாயம்.
ஆக ரெண்டும் நான் என்ன கேட்குறேன், ரெண்டும் ஒரே சொல்லுதானா?
இல்லை ஒரே இப்போ நம்ம இது வந்து ஒரே அர்த்தத்தில் இருக்கக்கூடிய பேர் தான்.
சரி.
இன்னைக்கு இப்போ நீங்கள் உள்ள அகம்படியர்னு என்ன பேர் என்ன சொல்லுது? நம்ம அர்த்தம் என்ன சொல்லுது? அரண்மனையை சேர்ந்தவர்கள், அரச குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வருது.
இல்லை இல்லை, நான் அகம்படியர் தான். மருவி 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 சொல்லாக அது வந்து அகமுடையாராக மாறிவிட்டது.
மருவிச்சொல்லா.
அதுதானே விஷயம்.
ஆமாம், அகமுடையார்னு மாறிடுச்சு.
இந்த குழப்பம் தேவையில்லைன்றீங்க, இந்த விவாதமும் தேவையில்லைன்றீங்க.
ஆமாம், தேவையில்லை. இப்போ ஒன்றும் இல்லை, அகமுடையார்ன்ற வார்த்தையை பிரித்து பாருங்க, என்ன வருது? அகம் ப்ளஸ் உடையார். உடையார்னா என்ன? ஆட்சி செய்பவன், அரசன் வருது.
ம்.
அகம்ன்ற என்னது? அந்த அகமுடையை சேர்ந்த ஆட்சி செய்வன் வருது. அகம்படியர்னா என்ன? அகம்னா அரண்மனை, அரண்மனையில் வாழ்றவன் யார்? அரண்மனையை சேர்ந்த அரசாட்சி, அரசன் தான்.
படினாலும் அரசன்னு சொல்லுது. ம்.
அப்போ ரெண்டும் ஒரே பேர் தான்.
ம்.
இந்த ரெண்டு பேரில் என்ன மாற்றம் வருது? அப்போ காலத்தின் சூழ்நிலை தான் மாறிடுச்சு. நம்ம பல தலைமுறைக்கு முன்னாடி மாறிடுச்சு. இந்த விதைகள் முன்னாடியே போட்டாங்க, மாறிடுச்சு. இன்னைக்கு மறுபடியும் போய் பழைய போகிறதுன்றது தேவையில்லை. ரெண்டும் ஒரே பொருள் தானே. நம்ம பேர் மாறி இருக்கு, அர்த்தம் மாறி இருக்கு, நம்ம ஏற்றுக்கலைன்னு சொன்னால் நம்ம அதை மாத்திரைக்கு கேட்கலாம். ஆனால் இது மாறிட்டதுக்கப்புறம் பால் தயிராக மாறினதுக்கப்புறம் மறுபடியும் பாலாக மறுபடியும் மாற்றணும்னா எப்படி மாற்ற முடியும்?
ரைட். ரொம்ப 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 முக்கியமான தரவுகளை இன்னைக்கு முன் வச்சு பேசுனீங்க சார்.
அது மாதிரி.
மிக்க நன்றி.
மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு காணொலியில் வானாதிராயர்கள் பற்றி முழுமையாக நம்ம பேசுவோம் கண்டிப்பாக.
நிச்சயமா நிச்சயமா பேசுவோம்.
மிக்க நன்றி.
மிக்க நன்றி. ரொம்ப சந்தோஷம்.